எனக்கு இன்னைக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கூட என்னுடைய அண்ணன் வீரபாண்டியார் இன்னைக்கு இல்லைன்னு ஒரு வருத்தம் எனக்கு. இன்னைக்கு அண்ணன் வீரபாண்டியார் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா இந்நேரம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தானா வந்திருக்கும். தைரியமா தில்லா போய் கேட்ப, குடுக்கறியா இல்லையா? கலைஞர் கண்ணிலே விரல் விட்டு ஆட்டினவர். கலைஞர் அவர்கள் இருந்த நேரத்துல இருந்த நேரத்துல கலைஞர் தைரியமா போய் கலைஞர்கிட்ட போய் எங்க மக்கள் இன்னைக்கு கொடுக்குமா கொடுக்க முடியாது இப்படியெல்லாம் தைரியமா கேட்டவர். அவரை ஒழிச்சிட்டாங்க, அந்த குடும்பமே ஒழிச்சிட்டாங்க. நாயா கட்சி அது திமுக. ஆனா வன்னியர்களுக்கு அப்படியே அவங்க வன்னியர்கள்லாம் முன்னோருக்கு வரக்கூடாது, வரக்கூடாது, வளரக்கூடாது, இது வரக்கூடாது, பொறுப்புல இருக்கக்கூடாது. உருப்பிடாங்க தான் வச்சிருப்பாங்க. உழைக்கிறவங்களுக்கெல்லாம் அங்க மேல இந்த மரியாதை இல்லை. எல்லாம் என்ன சொல்லணும்னா எவ்வளவு சொல்லிட்டு போலாம். இது வேற இன்னொரு மேடைக்கு போடலாம், அது தனியா ஒரு மேடை போட்டுடலாம். ஏன்னா நான் இது ஏதோ ஒரு ஒரு சாதியை பேசுறேன்லாம் நினைச்சுக்காதீங்க. இது சாதி பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை. ஆனா கேட்டா சாதி இல்லாத சமுதாயம், சாதியை ஒழிக்கணும், சாதியை பண்ணணும், சாதியை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் வசனம் பேசிட்டு இருக்கிற. சினிமால சாதி இல்லைன்னு சொன்னா சாதி ஒழிஞ்சிடுமா, அழிஞ்சிடுமா? இல்ல மேடையில சாதி இல்லைன்னு பேசினா சாதி அழிஞ்சிடுமா? சாதியை அழிக்க முடியாது. அழிக்கப்பட வேண்டியது என்ன? சாதியால் ஏற்படுகின்ற வேற்றுமைகள், சாதியால் ஏற்படுகின்ற அடக்குமுறைகள், அதுதான் அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். அது மாற்று கருத்து கிடையாது. சாதியில நல்லது இருக்கும், கெட்டது இருக்கு. நல்லதை எடுத்துங்க, கெட்டதை அழிச்சிடுங்க.